வணக்கம், Dana Selvi. நான் இப்போ சமீபத்தில் ஸ்ரீலங்கா டூர் போயிட்டு வந்தேன். அதை பற்றி தான் உங்களுக்கு வந்து வீடியோ போடலான் இருக்கேன். ரொம்ப அழகான நாடு, நம்ம நாட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. 1 ஹவரில் ஃப்ளைட்டில் போகிற மாதிரி இருக்குது. ரொம்ப பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் வந்து நிறைய இருந்தது. நம்ம சீதாதேவி, அவர் ராவணன் சிறை வைத்த அசோகாவனம், அதெல்லாம் பார்த்ததுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இது வந்து ஒரு ஹோட்டலில் வந்து அந்த நாட்டு கல்ச்சுரல் ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு நடத்துனாங்க. அதான் அவங்க கிராமிய நடனங்கள் அது மாதிரி எல்லாம் விழா நடக்கிறதெல்லாம் போட்டாங்க. அதை தான் கொஞ்சம் எடுத்திருக்கேன் நான், பாருங்கள். இனி வரும் வீடியோக்களில் நான் வந்து பார்த்த இடத்த பற்றியெல்லாம் போடுறேன். எனக்கு நல்ல ஒரு அந்த ஸ்ரீலங்காவில் எங்களை வரவேற்று அங்கே சுற்றியெல்லாம் காமிச்சவர் வந்து கஜேந்திரன் சொல்லிட்டு, கஜலங்கா டூர்னு சொல்லிட்டு இது அதை பற்றியும் போடுறேன். இங்கே நான் சென்னையிலேருந்து போன பேக்கேஜ் அவரை பற்றியும் போடுறேன். ரொம்ப நல்ல நல்ல இதுவாக இருந்தது, மன திருப்தியோடு போயிட்டு வந்தோம். நான் அதை பற்றியெல்லாம் வரும் வீடியோக்களில் நான் போடுறேன். நான் பார்த்த இடத்தெல்லாம் போடுறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக தான் இருந்தது, பாருங்கள். இப்போ வந்து முதல்ல வந்து நான் இந்த கல்ச்சுரல் இது தான் போட்டிருக்கேன். நான் அடுத்த வீடியோவில் வந்து எங்கெங்கே போகணும், எந்தெந்த இடம் போகணும் அதெல்லாம் போடலான் இருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் ஸ்மால் பேக்கேஜ், ஃபேமிலி பேக்கேஜ் தான் போனோம். 3 பேர் தான் போயிருந்தோம். நான், என்னுடைய ஹஸ்பண்டு, என்னுடைய அக்கா மகள் சித்ரா, 3 பேர் போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்க வேண்டிய நாடு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் அந்த நாட்டை பார்க்குறப்ப எனக்கு கேரளாவை தான் ஞாபகப்படுத்துது, அந்த மாதிரி இருந்தது. நிறைய நான் பார்த்துருக்கேன், நிறைய இடம் பார்த்தோம், நல்லா இருந்தது. அதனுடைய கதைகள் எல்லாம் சொன்னது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அதை உங்கள் கூட பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டேன். வரும் வீடியோக்கள் நான் ஒரு 3-4 வீடியோவாக தொடர்ந்து போடுறேன், பாருங்கள். அடுத்த ஸ்ரீலங்கா டூர் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம், நன்றி.